இந்த வீடியோவில் நம்ம ஆஃபீஸில் யூஸ் பண்ணுற டெய்லி சென்டென்சஸ் அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். அதன் புகைப்பட நகல் வேண்டுமா? புகைப்பட நகல் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஃபோட்டோ காப்பி, அவ்வளோதான். ஸோ இப்போ அந்த ஃபோட்டோ காப்பி உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்கணும். ஸோ அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Do you want a photocopy of it? Do you want a photocopy of it அப்படின்னு கேட்கலாம். அடுத்து, நீங்கள் அழைத்த போது நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். அதாவது நீங்கள் கால் பண்ணும்போது நான் ஒர்க்கில் இருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? I was working when you called. So ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸ். நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் அழைத்த போது, இதுவும் பாஸ்ட் டென்ஸ் தான். நான் வேலை செய்து கொண்டிருந்தேன், இது பாஸ்ட் கண்டினியூஸ். அதனால தான் I was working அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி you called, நீ அந்த கால்டையும் நம்ம பாஸ்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ இந்த வென்லாம் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த அழைத்த போது அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள், அதனால அந்த when use பண்ணியிருக்கோம். So I was working when you called அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து, நான் மதியம் உங்களுக்கு உதவுகிறேன். அதாவது ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்குறோம் அப்படின்னா, நான் ஆஃப்டர்நூன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இந்த ஒர்க்கில் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? I will help you in afternoon. In afternoon அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, இன்று உங்களை சந்திக்கலாமா? ஒரு பெர்மிஷன் கேட்குறோம். அதாவது நான் உங்களை இன்னைக்கு மீட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கலாம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Can I meet you today? So can I meet you today அப்படின்னு கேட்கலாம். அடுத்து, எனக்கு தெரியப்படுத்து. தெரியப்படுத்து அப்படின்னா நோ அப்படின்னு சொல்லுவோம். KNOW, no அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.